இந்த அச்சாபுரம் என்று சொல்லக்கூடிய தாமராஜ்யத்திலே நான் துரிய மன்னனாக இருந்தாலும் என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் தன்னுடைய அங்கத்தில் வைத்து ஈன்றெடுத்த அன்னையோ என் தாயோ எங்க அம்மா காந்தாரிடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உங்களுடைய தாயார் நாதாரி.
ஏய், காந்தாரின்னு சொல்ற, காந்தாரின்னு சொல்றியா?
தாயாரே காந்தாரி.
எங்க அம்மா காந்தாரி.
சரிங்க.
என் தாய் வயிற்றிலே நான் பிறந்து வள பிறந்தாலும் என்னை வளர்த்து ஆளாக்கி வாடா மகனே என்று சொல்லி எனக்கு பேர் வைத்தாரே என் தந்தையோ திருநாட்டிய மன்னன்.
ஆ ஆ திருநாட்டுத மாமன்னன்.
மந்திரி, அப்படி திருநாட்டிய மன்னனுக்கும் என் தாய் காந்தாரி வயிற்றிலே நாங்க பிறந்த மன்னர்கள் எத்தனை பேர் கேட்டியா நீ?
சரிங்க. ஆ ஆ உங்களுடைய அண்ணன் தம்பி எத்தனை பேர்?
ஆஹா,
நீங்க கூடி பிறந்தவர் எத்தனை பேர்? கூட்டு பால் உண்டவர் எத்தனை பேர்?
நான் சொல்வதற்கு என்ன, உன் தாய் வயிற்றுல நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஆ நான் ஒண்டி ஒரே புள்ள சாமி.
நீ ஒத்த பிள்ளையா பிறந்திருக்கிற.
ஆமாங்க.
உங்க ஊர்ல அந்த மாரி மாரியம்மன் கோயில் இருக்குதா?
ஆ இருக்குது சாமி.
ஏண்டா மாரி பூசையை நீங்க ஒரு வருஷத்துல மறந்தா மாறி உங்க குடும்பத்து மேல பகைச்சு வந்தா மாறி ஒன்னு அடிச்சுட்டு போயிரும்டா, மாறி ஒன்னு அடிச்சுட்டு போயிடும்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
காளி கோயில் இருக்குதா?
ஆ இருக்குது சாமி.
காளி பூசையை மறந்தா காளி உங்க குடும்பத்து மேல பகைச்சு வந்தா காளி ஒன்னு அடிச்சுட்டு போயிடும்.
ஆ ஆ காவை எடுத்துட்டு போயிரும்.
அப்புறம் யாரா நாட்டை ஆள்வது?
எங்க வீட்டுல நான் ஒரே புள்ள தான் சாமி.
மந்திரி, நம்ம Tamil கடவுள் மாரி காளி.
ஐயா. ஆ ஆ
இந்த மாரி காளி பூசையை மட்டும் மறக்க கூடாது.
மறக்க கூடாது.
அப்படி இருந்தாலும் நாங்க எத்தனை பேர் பிறந்து தெரியுமா?
ஆ ஆ எப்படிங்க?
இந்த அச்சாபுரம் சொல்லக்கூடிய ராமராஜ்யத்திலே காந்தாரி வயிற்றிலே இதோ சொல்லுகிறேன்.
ஆ ஆகட்டுங்க ஆகட்டு.
நாங்க தானன் தம்பி நூறு பேரு. தண்ணி தண்ணி கர்ண சாரி. நாங்க தானன் தம்பி நூறு பேரு. மந்திரியாரே, என் பழைய கதை எனக்கு தண்ணி தண்ணி கர்ணன் சாரி.
துரிய மன்னே
அப்படி.
துரிய மன்னே எனக்கு தோழர் பாதைகள் சுழலே. என் தாயாகிய காந்தாரி வயிற்று பிறந்த மன்னர்களோ நாங்கள் சரியாக நூறு பேரடா, நூறு பேர் மன்னர்கள்.
நூறு பேரா? மகாராஜா மகாராஜா, உங்க அம்மா நல்லா இருக்குதுங்களா?
ஏண்டா ஏண்டா யா சந்தேகம்?
ஐயா, உங்க அம்மா நல்லா இருந்தா எங்க ஊருக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அனுப்புங்க.
அனுப்புனா
ஏன்னு கேளுங்க. ஏங்க, என் ஊர் ஒரு சின்ன கிராமம் சாமி.
சரி
நாங்க ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போனோம்னா ஒரு பெரிய ஊர் வழியா தான் போகணும்.
சரி.
நாங்க மட்டும் போனோம்னா வாங்கடா சின்ன ஊர் காரணம்ல பக்கால ஓலிங்கன்னா பெரிய ஊர் காரணம் அடிக்கிறானு.
இந்த மாதிரி வழியில போகும்போது வளைச்சிருச்சு அடிக்கிறாங்க.
ஆமாங்க.
சரி.
நீங்க நூறு பேர் உங்க அம்மாவை மட்டும் எங்க ஊருக்கு அனுப்புனீங்கன்னா வருஷத்துக்கு நூறு புள்ள, அஞ்சு வருஷத்துக்கு ஐநூறு புள்ள.
ஆமா, ஏண்டா டேய், ஒரு பெண்மணி பிள்ளைய பெற்றுக்கொண்டே இருப்பாங்களா?
ஏன் அஞ்சு வருஷத்துக்கு
இரண்டு, அது இறைவன் கொடுப்பது. இரண்டு பிள்ளைய பெப்பாங்க, அஞ்சு பிள்ளைய பெப்பாங்க, பத்து பிள்ளைய பெப்பாங்க.
போயா நூறு பிள்ளை பெத்துக்கிறாள்.
இன்னும் நூறு பிள்ளைய பெக்குமா எங்க அம்மா?
ஏங்க அப்படி மட்டும் அஞ்சு வருஷத்துல எங்க ஊர் பெரிய ஊர் ஆகி போனா நான் என்ன மைசூர் கட்டி வாங்க.
டேய், அப்படி நான் ஆண் பிள்ளைகளோ சரியாக நூறு பேரு, நூற்றவருக்கும் ஒரே தங்கை.
சரிங்க.
கடைசியா தூசினால் உருவானதுனால என் தங்கை துச்சடைகளா, என் தங்கை துச்சடை.
அப்படி போடுற ஒரே ஒரு தங்கச்சிங்களா?
ஆமா.
ஏங்க மச்சான் நல்லா இருக்கிறியா மச்சான்?
ஏன்டா உறவு கொண்டாடுற?
பாவத்துக்கு சோறு தான்.
டேய், நான் எப்பேற்பட்ட கௌரவ மன்னன், உலக ஐம்பத்தாறு தேச மன்னனை இந்த துரீரை கண்டா எல்லாம் தலை வணங்குறாங்க, எனக்கு கப்பம் கட்டுறாங்க.
ஆ ஆமா. ஆ
நீ வந்து என்ன மச்சான்னு கூப்பிடுற, ஏன்டா உறவு கொண்டாடுற?
ஏங்க எங்க ஒரே ஒரு தங்கச்சியா மச்சான்?
ஆமா ஐயா, மச்சான்னு சொல்லக்கூடாது.
ஏங்க உன் தங்கச்சி நான் கட்டிக்கலாம்னு தான் கேக்குறேங்க. ஏன் இந்த யோசனை?
எதுக்குடா?
ஏங்க உங்க நூறு பேத்துக்கு ஒரே ஒரு தங்கச்சி, அந்த பிள்ளைய மட்டும் நான் கட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஒரே தங்கை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா
எங்க வீட்டுல எங்க ஆயா இன்னைக்கோ நாளைக்கோ இழுத்துக்கிட்டு கிடக்குது.
பிறப்புன்னு பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் இறப்பு உண்டு.
ஆமாங்க ஆமாங்க.
தாய் தந்தை இறப்பார்கள். அப்படி இறந்து விட்டால் போனா
எங்க ஆயா செத்து போயிருச்சுன்னா நீங்க நூறு பேரும் எனக்கு ஒண்டி ஒரே மச்சனுக்கு சம்மந்தம் செய்யணும்.
ஆ சம்மந்தம் செய்யணும், ஒரு வேட்டி துண்டு கட்டணும்டா.
ஆமாங்க.
சரி.
நீங்க நூறு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஒரு சிப்பு அரிசி எடுத்து வந்தா கூட நூறு சிப்பு அரிசி ஆகி போச்சு.
ஆமா, தாய்க்கு அடிச்சு நூறு சுப்பமாயி போச்சு.
அப்படியே ஒரு அரிசி கடை ஒண்ணு ஓபன் பண்ணிடுவேன்.
சரி,
நீங்க நூறு பேர் சேர்ந்து எனக்கு ஒரு வேட்டி சட்டை, என் பொண்டாட்டிக்கு ஒரு சீலை ஜாக்கெட் எடுத்து வந்தா கூட அது நூறு இருநூறு துணிமணி ஆகி போச்சு.
ஆமா ஆமா எடுத்து வருவோம். அது ஏகப்பட்டதாவது.
ஆமா, அப்படியே ஒரு ஜவுளி கடை ஒண்ணு ஓபன் பண்ணிடும்.
சவுளி கடை ஒண்ணு.
ஆமாங்க. ஏங்க நீங்க நூறு பேர் சேர்ந்து அண்டா அண்டாவா குண்டா குண்டாவா பலகார கூட வேற கொண்டு வருவீங்க.
ஆமா மந்திரி.
ஏங்க ஏ காரியத்துக்கு குண்டா பலகார கூட கொண்டு வருவீங்க.
ஆமா.
ஏங்க ஐயங்கார் என்ன மயிர புடிக்க அடிக்கிறான், அதோட பெருசா ஒரு பேக்கரி ஒண்ணு ஓபன் பண்ணி போடுவேன்.
சரி.
ஏங்க நீங்க நூறு பேர் சேர்ந்து
அப்புறம் கல்யாணமும் ஒரு காது காது குத்தம் நடந்தா நாங்க நூறு நூறு பேரும் இன்னைக்கு அரை அரை பவுனு கொண்டு வந்தா கூட நூறு அரை ஐம்பது பவுன் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஒவ்வொரு பவுனு செஞ்சா நூறு பவுன் ஆகுது.
சேலத்துல ஏவியார் என்ன மயிர புடிக்க அடிக்கிறான், அத அதை விட பெருசா ஒரு நகை கடை ஒண்ணு ஓபன் பண்ணி போடுவேன்.
அப்படியா?
இத்தனையும் ஓபன் பண்ணி போட்டேன்னா தமிழ்நாட்டுல அடுத்த பில்கேட்ஸ் என்னத்துக்கு விடிய விடிய உங்ககிட்ட அடி வாங்குறது?
ஏண்டா சரி, அப்படி அதையே அப்படியே திருப்பி செஞ்சா ஏண்டா என் தாய் தந்தை திருதராட்டி மன்னனோ என் தாயோ காந்தாரியாக மடிந்து விட்டார்.
ஆ ஓய் ஆ ஆ
நூறு மச்சானுக்கு நூறு அக்காளுக்கு நீ திருப்பி செய்யணும்டா. அது உன்னால முடியுமா?
ஏங்க மகாராஜா, உங்க வீட்லயுமா சாவுவாங்க?
அதை நினைச்சு பாத்தியா? ஏன்டா எங்க வீட்டுல மட்டும் சாகாத இருப்பாங்க.
ஏங்க உங்க நூறு பேத்துக்கு நான் ஒண்டி சீர் செய்வேன்.
நீ ஒரே ஆளு செய்யணும் இல்லையா?
நான் ஒண்டி சீர் செய்வேங்க.
எப்படிடா செய்வ?
உங்க நூறு பேத்துக்கு சேர்த்து ஆளுக்கு அரை கிலோ அரை கிலோ குருணை மருந்து தான் செலவு.
ஏன்டா இப்படி நீ ஆசைப்படுற, வேற ஆசை பரிநஷ்டம்னு சொல்லுவாங்கடா.
ஏங்க இல்லைங்க, உங்க நூறு பேத்துக்கு ஒண்டி ஒரே மட்டும் நான் தான்.
சரி, நீ நினைக்கிற மாதிரி என் தங்கச்சிக்கு திருமணம் நிகழ்ந்து விட்டதடா.
ஆமாவா இல்லையா? ஆ
என் நாட்டு மன்னனுக்கு கொடுத்திருக்கிறேன்.
எப்படி?
சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைத்தரசு குமாரனாகிய சைந்தவ மகாராஜனுக்கு என் தங்கைய துச்சனையை கொடுத்து விட்டு சைந்தவ மன்னனுக்கு திருமணம் முடிந்து விட்டது.
ஆ ஆ ஆஹா ஆஹா ஆஹா. ஓய் சரி சாமி.
மந்திரி, அப்படி திருநாட்டி இருக்கும் காந்தாரிக்கு பிறந்தவர் கௌரவர்களாக நூறு பேராக இருந்தாலும் எனக்கு சரியான எதிரி யாருன்னு கேட்டியாடா?
ஓய் ஆ அதெல்லாம் இங்க நடக்காதுடா. ஆ நீங்க நூறு பேருக்கு யார் சாமி எதிரி? போட்டு
ஆனா பாண்டவர் என்ன படைக்கிற ராகமே.
ஏய்
அந்த ஐவரை கண்டால் அடிக்காத விடுவனா? அந்த ஐவரை கண்டால் அடிக்காத விடுவனா? பஞ்சப்படாதி பாண்டவர்கள் எனக்கு எதிரிகளோ காண்டவரடா.
ஆஹா, பாண்டவர்கள்.
பாண்டவர் தான் எனக்கு சரியான எதிரிகள்.
ஆ ஐயா.
மந்திரி, என் தந்தை திருநாட்டிய மன்னன், என் தந்தையா முதல் பிறந்தவன்.
ஆ ஆ
எனக்கு சித்தப்பா யார் தெரியுமா?
யார் சாமி?
பாண்டு மகாராஜன் விதர்ணன்.
சரி.
பாண்டு விதுரன் சொல்லக்கூடிய ரெண்டு பேர் எனக்கு சித்தப்பா.
ஆ
பாண்டு மகா விதுர மகாராஜனுக்கு பெண்டு பிள்ளை கிடையாது.
ஆ
எனக்கு நாடராஜ்யம் வேண்டாம்னு சொல்லிட்டாரு விதுர மகாராஜன் எனக்கு சித்தப்பா.
விதுர மகாராஜன். சரி.
ஆனால் பாண்டு மகாராஜனுக்கு எங்க சித்தப்பாவுக்கு குந்தி மந்திரன் சொல்லக்கூடிய ரெண்டு பெண்ணை திருமணம் செய்தார்கள்.
ஆ ஆ சரி.
குந்தி மந்திராணி சொல்ல ரெண்டு பெண்ணை திருமணம் செய்தார்கள்.
ஆ ஆ
குந்தி வயிற்றிலே தர்மர், வீமன், அர்ஜுனன்.
ஆ ஆ சரிங்க.
மந்திராதேவி வயிற்றிலே நகுலன் சகாதேவன். இப்படி ஐவராச்சாரி பிறந்தார்கள்.
ஆ
நாங்களோ கௌரவர்கள் சரியாக திருநாட்டினுக்கு பிறந்தவர்கள் நூறு பேர்.
சரி.
என் சித்தப்பா பிள்ளைகளோ அஞ்சு பேர்.
ஆ ஐயா.
ஏண்டா முறைப்படி நாட்டை பிரிச்சா நூத்தி அஞ்சா பிள்ளைங்க வகையில பிரிப்பாங்களா, இல்ல தாப்ப வகையில ரெண்டா பிரிப்பாங்களா?
ஆ ஆ தகப்ப வகையில தாங்க ரெண்டா பிரிக்கணும்.
அப்படி பிரிச்சா பாண்டவருக்கு நாடு அதிகமாகாது, அஞ்சு பேர்த்துக்கு அதிகமாயிடாது, எங்க நூறு பேர்த்துக்கு நாடு குறையாது.
ஆயிரம் ஆயிரம் சாமி. ஆ குறையும் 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 ஐயா.
அதனாலே நாங்களோ கௌரவர்கள் நூறு பேரு, என் சித்தப்பா பிள்ளைகள் அஞ்சு பேர்.
ஆ ஆ ஆ ஐயா.
மந்திரி, நாங்க பாடசாலையிலே பாடம் படித்து வந்த நூத்தி ஐந்து பிள்ளைகளும்.
ஆ
அப்படி பாடம் படித்து வருகின்ற போது அந்த என்னுடைய சித்தப்பா பிள்ளையாகி யார் தருமருக்கு நேரலைவன் வெற்றி மதையான மத கொண்ட பீமச்சேரன், அவன் கொஞ்சம் பலம் படைத்தவனா இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
கரிமூஞ்சி பையா.
சரி.
அவனை வாத்தியார் பார்த்தாரு, சட்டாம்பள்ளியா வச்சுட்டாங்க, லீடரா வச்சுட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அவன் வாத்தியார் இல்லாத நேரத்தில் எங்களை பிள்ளைகளை கவனித்து வந்தான்.
வழி வழி நடத்துபவர்.
லீடர் லீடர் வேலை கொடுத்தாலே சொல்லி நான் எவனுக்கென்றும் வணங்க மாட்டேன்.
ஆ ஆஹா வணங்குவதில்லை.
நான் எவனையும் நான் ராஜா வைத்து புள்ள கொஞ்சம் தெனாவட்டாவே இருப்பேன்.
ஆ ஆமா சாமி.
அதனால பீமன் பார்த்தா, எந்த துரியோதனை இப்படி கொஞ்சம் வீரமாவே இருக்கிறானே, மரியாதை கொடுக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கின்ற போது என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
அவன் லீடரா இருந்ததுனால என் தலையில ஒரு சிறிய கொட்டாக கொட்டி விட்டான்.
ஆ பீம மன்னனாகப்பட்டவர்.
என் தலையில கொட்டினான்.
சரி.
அவன் கொட்டு சிறிய கொட்டுதான்.
ஆ
எனக்கு எப்படி இருக்குது ஆச்சு தெரியுமா? அன்னைக்கு இந்த அண்டமே இருந்து என் மண்டை மேல விழுந்ததை போலாகிவிட்டது.
எப்படி? ஆஹா ஆஹா ஆஹா
இந்த அண்டமே இடிந்து என் மண்டை மேல் விழுந்தது போல் ஆகிவிட்டது.
ஆ ஆ
நான் உட்கார்ந்திருந்த இடமாகப்பட்டது அரடி பழுது விட்டது.
ஆ
என் மூவாயிரம் தசுவன் அரண்ம நாடி எல்லாம் அப்படியே தடித்து நின்று விட்டது.
ஆ ஆஹா அவன் ஒரு சிறிய கொட்டு கொட்டியதுல.
அவன் கொட்ட கொட்டாகப்பட்டது என் மூவாயிரம் தசுவ நாடி அப்படியே தடித்து நின்று விட்டது.
ஆ
அதுக்குத்தான் நான் எங்க சென்றாலும் இப்படி வணங்காத போவது, நேராக இருப்பது.
நேராக நிற்பது, அவன் கொட்டின கொட்
அன்னைக்கு அவன் கொட்டின கொட்டாகப்பட்டது என் மூவாயிரம் தசு நாடி அப்படியே தடித்து நின்று விட்டது.
சரி.
அப்போ நான் பார்த்தேன், ஏண்டா கல்வி சாலையிலே பாடம் படித்து வருகின்ற போது நம்ம கொஞ்சம் மரியாதை கொடுக்காத இருந்ததுனால சிறிய கொட்டாக கொட்டினால் இந்த அண்டமே இடிந்து மண்ணு மேல் விழுந்த போல் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மூவாயிரம் தசவுடானி தடித்து நின்று விட்டது.
ஆ
இன்னைக்கு அஞ்சு வயசுல நம்ம அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளியானா நாட்டுக்காகவோ வீட்டுக்காகவோ ஒரு ஏதாவது சண்டை ஏற்பட்டா இவ அடிக்கு நம்ம தாங்க முடியுமா?
ஆ ஆ ஆ ஒரு சண்டை ஏற்பட்டால் ஆ ஆ ஆமாங்க.
தாங்க முடியாது. அதனால நம்ம சித்தப்பா பிள்ளைகளை அஞ்சு பேர்த்தை எப்படியாவது அழிச்சிடணும்.
ஆ ஆ எப்படியாவது அழிச்சிடணும்.
அஞ்சு பேர்த்தையும் அழிச்சிடணும்.
ஆ
நம்மளே இந்த நாட்டை ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த துரியன் கெட்டெண்ணம் வைத்து உள்ளத்துல வனைய வச்சு ஒதுட்டுல சிரித்து பாண்டவரை கொல்ல வேணும் என்று சொல்லி உண்ணக்கூடிய சாதத்துல விஷம் வைத்து நஞ்சை கலந்து
ஆ ஆ ஆ ஆ ஆ உந்தன் இன்னும் சாதத்திலே நஞ்சு ஆ ஆ
நச்சியை கலந்து, ஆனால் நடக்கிற சமதானில நச்சு முள்ள நாட்டி வைத்து நச்சி ஏறி சாகட்டும் என்று சொல்லி போகிற வழியில அவங்களுக்கு தெரியாத பொய்க்குழியை வெட்டி வைத்து குழிக்குள்ள விழுந்து சாகட்டும் என்று சொல்லி அவங்க குளிக்கிற குளத்துல ஒரு வாசியை நாட்டி வைத்து குழந்தான்னு குளித்தால் அந்த உருவாசி ஏறி சாகட்டும் என்று சொல்லி பாண்டவர்களை கொல்ல வேணும் என்று சொல்லி படுக்கிற அரதனிலே பாம்பை விட்டு கடிக்க செய்து விஷப்பாம்பை விட்டு கடிக்க செய்து பாண்டவர் ஒருவன் கூட சாகவில்லை.
சரி. ஆ ஆ ஆ ஊர்வசி நாட்டி வைத்தீர். ஆ ஆ ஆ நச்சு பாம்புகளை ஆ சரி.
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாருங்க?
ஆடு மாடுகளை மேய்த்து மாமியால பெண் அந்த கண்ணன், பால் வெண்ணெய் திருடி மத்தால் அடிப்பட்ட கண்ணன் பாண்டவரை காக்கிறேன்னு சொல்லி விளக்கையில கங்கணம் கட்டி எடக்கையில ரசித்து வருகிறான் கண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கண்ணன் கிருவினால நான் எத்தனை சதி செய்தாலும் பாண்டவருக்கு சாகே கிடையாது. கண்ணன் காத்துக் கொண்டே இருக்கிறான்.
சரி.
சாகாத பாண்டவரை கொல்ல வேணும் என்று சொல்லி அரக்கினாலே அஷ்டாபுரத்தில் மாளிகை கட்டினேன்.
ஆ ஆ ஆ
அரக்கு மாளிகை கட்டி அஞ்சு பேர் பாண்டவர்களையும் தன் தாயாகிய குந்தி தேவியும் அந்த அரக்கு மாளிகை தந்திரமாக வைத்து அரக்குக்கு தீ வைத்து எரித்தனடா பாண்டவர் சாகட்டும் என்று சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ சரி.
பாண்டவர் அந்த அரக்கு மாளிகை செத்து போயிட்டாங்க, மடிஞ்சு போயிட்டாங்க, எரிஞ்சிட்டாங்கன்னு நினைச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா பாண்டவர்களோ அந்த அரக்கு மாளிகையை சாகவில்லை.
ஆ
எங்க சென்று தப்பினார் தெரியுமா?
எப்படி?
டேய், சாகாத பாண்டவர் அரக்கு மாளிகையிலிருந்து தப்பி முன்னேற்றமங்கலம் சென்றார்கள்.
ஓய். ஆ சரி.
முன்னேற்றமங்கலம் சென்று ஆ பாண்டவர் மாண்டு மடிந்து விட்டார் சொல்லி நான் சந்தோஷம் கொண்டாடி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
முன்னேற்றமங்கலம் சென்று அந்த முன்னேற்றமங்கலத்தில் இருந்து பாஞ்சாலிக்கு சுயவரம் நடந்தது.
ஆ ஆ
சுயவரத்துக்கு பாஞ்சால நாட்டுக்கு சென்று பிராமணர் அவதாரத்தில் சென்று வளையாத வில்ல வளைத்து அந்த அர்ஜுனன் மாலையிட்டானடா, மாலையிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ பாஞ்சாலியை
அந்த வில்ல வளைப்பதற்கு எங்க அண்ணன் கர்ணன் நாங்க எல்லாமே சென்றோம்.
ஆ
அந்த வில்லை என்னாலே வளைக்க முடியவில்லை, பாஞ்சாலியை மாலையிட முடியவில்லை.
ஆ
கர்ணனும் வில்லு வளைக்க முடியவில்லை. நாங்கெல்லாம் தகுந்து விட்டோம்.
சரி.
அன்னைக்கு பாஞ்சாலி என்னை கை கட்டி நகித்தான். ஆனால் பிராமணர் அவதாரத்தில் வந்த அந்த அர்ஜுனாகப்பட்டவன் வில்ல வளைத்து மாலையிட்டான். இவன் யார் என்று சொல்லி மத்தியில் நாங்கள் வளர்ச்சி போர் புரிகின்ற போது அவன் சுயரூபத்தை காட்டினான்.
சரி.
பாண்டவர் அரக்குமாரிலே சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார்கள் நினைத்து தெரிய வந்தது.
சரி.
தெரிந்து வந்த உடனே பாண்டவர் கேட்டார்கள், எங்களுக்கு நாடு வேணும்னு கேட்டான். உங்களுக்கு நாடாடா, ஈச்சங்காத்த நாடா கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈச்சங்காட்டை காட்டினேன்.
சரி.
ஈச்சங்காட்டை அழித்து விட்டு இந்திரனுடைய ஆதரவுனாலே அங்க மணிமண்டபம் கட்டி இந்திரபுரசன் பேரை வச்சு இந்திரபுரசத்துல மகிழ்ச்சியாக ஆண்டு வந்தார்கள் பாண்டவர்கள்.
சரி.
அப்போ நான் இந்திரபுரசத்துல சென்று பார்க்கின்ற போது பாண்டவர் சிறப்பா மணிமண்டபம் கட்டி ஆளுகிறார்கள். இந்த இந்திரபிரசத்தை விடக்கூடாதுன்னு சொல்லி தந்திரமாக என் மகனுக்கு பூணூல் கல்யாணம் பண்ணி சொல்லி விதுர மகாராஜை சித்தவாகையில நிருபம் கொடுத்து அழைத்து தருமரிடத்திலே என் மாமாவாகிய ஜெகனி கையில குட்டி சாத்தார வைத்து சூதுனால் பகடையாடி சொந்த நாட்டை நான் பறித்தேன்.
சரி.
கையால் பகடையாடி நாடு ராஜ்யம் நவநீத செங்கோல் உப்பு சட்டி வரையோடு அத்தனையும் நான் பறித்துக் கொண்டு நாட்டை இழந்த பாண்டவர்களுக்கு விதிமோட்சி என்னான்னு குறிப்பெருவர் கேட்டார்கள்.
சரி.
நாட்டை இழந்த பாண்டவர் காட்டுக்கு போக வேண்டும். காடு என்றால் பன்னெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜாத வாசம். பன்னெண்டு ஆண்டு வனத்துல வனவாசத்திலே அடுப்பு மூட்டி கண்டவனுக்கு பிறந்த குண்டமாரி பசங்க பாண்டவர்கள் அடுப்பு மூட்டி சாதம் ஓங்கி சாப்பிடக்கூடாது. உண்ணவதோ கண்டமல காய்கனிகள், உறங்குவதோ வட்டப்பாறை, உடுத்தவதோ மூங்கிலாடை, பருப்பு தலைக்காணி வாய்க்கால் பஞ்சவசதியாக கண்டானுக்கு பிறந்த பாண்டவர் காலம் கழிக்க வேண்டும் அப்படின்னு துரியனுடைய ராஜ கட்டளை.
சரி.
பன்னெண்டு வனத்துல ஒரு ஆண்டு அஜாத வாசம் பண்ணி சொன்னேன். பாண்டவர் இருக்கிறான்னு சொல்லி துரியனுக்கு தெரிய வந்தால் இன்னும் பன்னிரண்டு கானகம் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி பாண்டவரை நோக்கி வைத்து பாண்டவர் மாண்டு மடிந்து சொல்லி சாகவில்லையடா பாண்டவர்கள்.
சரி.
பன்னெண்டு வனத்தை முடித்தார்கள். ஓர் ஆண்டு அஜாதவாசம் தொலைத்தார்கள். இப்போ உபலாய பட்டத்துல வந்து நேற்று தினத்திலே உலகமா மாமுனிவனை தூதாக அனுப்பினார்கள். ஆனால் துரிய மன்னா உலகமா மாமுனிவன் இடத்துல தூதாக அஸ்தாபுரத்துக்கு வந்து துரிய மன்னா காடு சென்ற பாண்டவர்கள் பன்னெண்டு ஆண்டு வனம் முடிச்சாங்க, ஓராண்டு அஜாதவாசம் தொலைச்சாங்க, உபலாய பட்டத்துல இருக்காங்க, முறைப்படி நாட்டை கேட்கிறாங்கன்னு சொல்லி உலகமா மாமுனிவன் இடத்துல தூதாக வந்தான்.
சரி.
உலகமா மாமுனி இடத்துல பாண்டவருக்கு எனக்கு தான் நாட்டு பகை, கொடுக்கிறது கொடுக்காத அவனுங்களுக்கு.
ஆமா.
நீ யாரு பாண்டவருக்கு நாட்டை கேட்க வந்திருக்கிற? பாண்டவருக்கு அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா? உலகமா மாமுனிவனே பாண்டவருக்கு காடு சென்ற பாண்டவர் மாதனத்திலே நான் அமர்ந்து குரு பெரியவர் கேட்கின்ற போது உள்ளத்துல வதைய வச்சு முதுட்டுல சிரித்து குடுப்பனான்னு தலையஸ்திரேன்.
சரி.
துரியோதனன் குடுக்கிறேன்னு தலையஸ்திட்டான்னு சொல்லி பணத்துக்கு போனாங்க. ஏமாந்து போன பாண்டவருக்கு பச்சை மண் எடுத்து பல்லு வளர்க்க இந்த நாட்டுல மண்ணு கிடையாது. பச்சை மண் எடுத்து பல்லு வளர்க்க மண் இல்லை. இந்த நான் அஷ்டாபுரத்துல என் உயிரோட வர பாண்டவருக்கு நாடு கிடையாது போ என்று சொல்லி உலகமா மாமுனி திருப்பி அனுப்பிவிட்டேன்.
சரி.
பிறகு என்ன நடக்குது இன்னைக்கு பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் என் தேவி ஆகிய பான்மதி அப்புறத்துல இருக்கிறார்.
சரி.
ஓடி ஓடி சென்று மன்னனாகிய துர துரியோதன உங்க பதியாகிய துர அழைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என் தேவிய பான்மதியை கூட்டி வா.
அழைத்து வருகிறேன் சுவாமி.
அப்படியாக.
கேளுங்கள் சபையார்களே, துரியோதன மன்னன் தனது தேவியாகிய பான்மதி பெருந்திருவாளை அழைக்க பெருந்திருவாள் சபைக்கு தர்பார் மற்ற விஷயம் பின்னால்.